நாங்கள் யாரும் நினச்சு கொள்ளக்கூடாது நாங்கள் முஸ்லீமாகத்தாம் பிறந்தோம் முஸ்லீமாகத்தாம் அவுத்தாகவோம்னு சொல்ல சஹாபாக்களை பற்றி மா புகார் ரஹமத்துல்லால் சொல்கிறாங்க அப்போ முளைக்காண்டு சொல் நினைக்கிற அந்த அந்த சஹாபி சொல்கிற தாபியாக சொல்கிறாரு நான் பதிலுடைய முப்பது சஹாபாக்களை சந்தித்தேன் முப்பது பேரும் அல்லாடத்தில் முப்பது பேரை சந்தித்தேன் முப்பது பேரும் பயப்பட்டாங்க நானும் ஒரு முனாஃபிகோ தெரியான்னு சொல்லி நயவஞ்சகத்தில் எனக்கு வந்துட்டோ தெரியாது சொல்லி எங்களுடைய ஈமானுக்கு நாங்கள் பயப்படணும் எங்களுடைய இஸ்லாத்துக்கு நாங்கள் பயப்படணும் மௌத்து வரைக்கும் எங்கள்கிட்ட இருக்குமோ தெரியாது இதை பற்றி பேசக்குள்ளே எனக்கு ஞாபகத்துக்கு வாரது எங்களுடைய முன்னோர்கள் பழைய மக்கள் முந்தி பேய்தே கண்டா ஒரே ஒரு துவா தான் சொல்லுவாங்க நல்ல முடிவுக்கு துவா செய்ங்கோ எதுக்கு துவா செய்ங்கோ நல்ல முடிவுக்கு ஹாத்திமாவுக்கு துவா செய்ங்கோ நல்ல நிலையில மௌத்தாக்கு துவா செய்ங்கோ வலல் ஆஹிரது خير لك மினல் اولى ஷாவுடியா தொழுகையத் தொழவிச்ச புள்ள கூட துவாவுதக்கு லொதிச்சதே அல்லாஹும் முஃபிக்குனா லிமா তুஹிப் வர்ரதா

நேரான பாதையை காட்டு நேரான வழியை காட்டு இது ரெண்டாவது ஹிதாயத் இது அல்லாஹ் தன் வசம் வைத்து கொண்டிருக்கிறான் இந்த ஹிதாயத்துக்காக வேண்டித்தான் அல்லாஹ் சுஹானுத்தல்லா நபிமார்கள் அனுப்பினான் வேதங்கள் அனுப்பினான் இந்த ஹிதாயத்துக்காக வேண்டி தான் அல்லாஹ் நபிமார்கள் நபிமார்கள் அனுப்பி ரசூல்மார்கள் அனுப்பி வேதங்கள் அனுப்பி மக்களுக்கு அல்லாஹ் வழிகாட்டினான் ஆனால் நபிமார்கள் வழிகாட்டினாலும் கூட கிதாபுகள் கிடைத்தாலும் கூட அறிவுகள் அறிவுக்கு சொந்தக்காரல்ல ஆனாலும் கூட அல்லாஹுடைய வழிகாட்டல் இல்லை என்றிருந்தால் தோஃபுக் இல்லை என்றிருந்தால் நசீப் இல்லை என்றிருந்தால் எனக்கோ உங்களுக்கோ களிமா சொன்ன முஸ்லீம்களாக மரணிக்க முடியாது உலகத்தில் குரானை ஏற்றுக்கொண்ட விஞ்ஞானிகள் ஏராளம் உலகத்தில் குரான் உண்மை என்று சொன்ன விஞ்ஞானிகள் ஏராளம் ஆனால் ஹிதாயத்துக்குரிய பாக்கியம் கிடைத்தவர்கள் அற்பம் சொற்பமானவர்கள் கல்விய வச்சு ஹிதாயத்தின் அறிவை வச்சு ஹிதாயத்தை யாரும் மட்டுப்போடவானோவுடைய கையில் உள்ள முடியும் தண்ட மகனுக்கு ஹிதாயத்துக்கு சொல்லாம இருப்பானா ஒரு வாப்பிட்டா இது உங்களோட மகன் காவிராகத்தான் மூத்த போறான்ண்டா அந்த உள்ளம் எப்படி இருக்கும் இந்த வாப்பட உள்ளம் எப்படி இருக்கும் சரி மனைவியைத்தான் மாத்தேலும் வச்சுக்கோங்களேன் மனைவியைத்தான் மாத்தேலும் மகன மாத்தேலுமா நாலு கயாமத்திலையும் நூ அலை இஸ்லாத்துடைய மகன அல்லாஹ் நூகுடைய மகன்னு தான் கூப்பிடுவான் நூகுடைய மகன்ட்டு தான் கூப்பிடுவான் அது உங்களோட கையில் இல்லை எந்த கையில் இல்லை அஹ்லிக் பயங்கரமான குரானுடைய வார்த்தை இது இந்த ஆயத்தோதக்குள்ளே எல்லாம் பயப்படுவோம் நாம் யாழ்லா நாங்கள் சக்தி அற்றவர்கள் யாழ்லா இந்த சுமையை எங்களால் சுமக்கேலாது யாழ்லா இந்த சுமைக்கு சொந்தக்காரர்கள் எங்களா ஆளாக்கிறாதே ரொம்ப நாளா துகம் இல்லாமலா தோ கத்தலனாபி മനിയാ വ كنوان مَنِ أخوان دانجا لرب الله مثلا للذين كفروا امرأة نوح وامرأة لوط إبراهيم عليه السلام أبو الأنبياء ഇബ്രാഹിം അലഹി അല്ലാ സോദിക്കാമോ അവപ്പയാരേ അറാന ോ എപ്പിക്കും ഇതെല്ലാം അല്ലാൻ ഇതേണ്ട നിയതി ഇതേണ്ട സട്ടം ഹിതായ കയ്യിലും ഇല്ല ഹിദായും ഹിതായത്തും കയ്യിലത് எனவே தான் நீங்க நெகட்ட எல்லாத்தை விட முக்கியமா கேக்கணுமே தின சராத் நேரான முஸ்தகீம் காட்டு நேரான பாதையை காட்டு புள்ளைக்கு ஹிதாயத்தை மனைவிக்கு ஹிதாயத்தை ஊருக்கு ஹிதாயத்தை நாட்டுக்கு ஹிதாயத்தை எல்லாருடைய ஹிதாயத்துக்கு உழைப்பு சேரு மேச்சேரோ துவா கேக்குறோம் அதை விட முக்கியம் ஏண்ட ஹிதாயத்துக்கு துவா கேட்கறது ஏண்ட ஹிதாயத்துக்கு ஒவ்வொத்தரும் உழைப்பு செய்தோம் ஒவ்வொருத்தரும் துவாக்கோ ஏந்த ஹிதாயத்தை அல்லா நிலையாக வச்சிடுவாயாக சகாபாக்கள் கவலைப்பட்டாங்க மூணாவது ஒரு இருக்கிறது அந்த ஹிதாயத்தை என்ன சொன்னால் ஹிதாயத்துக்கு பிறகு கலிமா சொன்னதுக்கு பிறகு அல்லாஹ் ஹிதாயத்தை தந்ததுக்கு பிறகு அந்த ஹிதாயத்தில் ஏற்படக்கூடிய வளர்ச்சி முன்னேற்றம் அது எங்களை கொண்டே சேர்க்கும் சாதாரண ஒரு முஸ்லீமாக முக்மீனாக இருந்தவர் ஒரு சுஹதாவாக மாறிட்டார் ஒரு சாலியாக மாறிட்டார் ஒரு முக்கர்ரமாக மாறிட்டார் அல்லாவுக்கு மிச்ச நெருக்கமானவராக மாறிட்டார் ஈமான கூட்ட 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 ஹிதாயத்துடைய தர்ஜாக்கள் கூட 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 என்ன செய்யும் தெரியுமா இஸ்லாத்தில் இஸ்தீர்ண போக்கு வந்து கொண்டே இருக்கும் அல்லாஹ் குரானில் சொல்லுகிறான் ததௌ ஹுதா யார் ஹிதாயத்து கிடைச்சிட்டுதோ அவங்களோட ஹிதாயத்தை கூட்டிக் கொள்ள கூட்டிக் கொள்வாங்க ஹிதாயத்து கூடுது அப்படியே வெளிச்சம் கூடுது பிரகாசம் கூடுது அல்லாஹ் குரானில் சொல்றான் யாருக்கு ஹிதாயத்து கிடைச்சிட்டுதோ அவங்களோட கல்வில ஈமானுடைய வளர்ச்சி வந்து கொண்டே இருக்கும் இதனால தான் டாக்டர் வீரமந்திரி தன்னை ஒரு புத்தகத்தில் சொல்றாரு இந்த குரானுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது சுபகானந்தான் ஒரு நண்முஸ்லிம் சுபஹான அந்த புத்தகத்தை படித்ததுக்கு பிறகும் எனக்கு என்ன தெரியுமா ஆச்சரியம் அட இந்த புத்தகத்தை எழுதினவன் இன்னும் காஃபிராக இருக்கிறானே என்று சொன்னால் விளங்குது ஹிதாயத் யாட கைலேயும் இல்லை யாட கைலேக்குது அல்லாஹுடைய கையில் ஒன் ஆஃப் த இன்டலெக்சுவல் நான் நினைக்கிறேன் இஸ்லாமிய சட்டத்துறையில் சென்ற முப்பது ஆண்டுகளுக்கு உள்ள உலகத்தில் எழுதப்பட்ட எந்த ஒரு புத்தகத்தை விடவும் இந்த புத்தகம்தான் நம்பர் ஒன் முதல் புத்தகம் ஒரு சிங்கள சகோதரர் டாக்டர் வீரமந்திரி தன்னுடைய தள்ளாடக்கூடிய வயதில் இருக்கிறார் நாங்கள் எல்லோரும் துவா செய்வோம் யாழ்லா இந்த சேவையை செஞ்ச உன்னுடைய இந்த அடியாருக்கு ஹிதாயத்தை கொடுத்துடு யாள்ல அவர் களிமாவோட மூத்தும் அவர் சொல்றாரு குரானை பற்றி ஆச்சரியமான ஒரு விளக்கம் சொல்லிருக்கிறாரு அன்புக்குரிய சகோதரர் சொல்றாரே இந்த குரான் இருக்குதே இந்த இறைநூல் இருக்குதே ஒரு ஆச்சரியமான புத்தகம் ஒரு ஆச்சரியமான வேதம் ஒரு ஆச்சரியமான இறைநூல் இது எப்படி தெரியுமா இதனுடைய எல்லைகள் இதனுடைய பவுண்ட்ரிஸ் இதனுடைய எல்லை பவுண்ட்ரி எப்படிப்பட்டதுன்னு சொன்ன சொல்கிறாரே ஒருவர் உயர போகப் போக பூமியில் உயரப் போகப் போக எப்படி உலக இந்த பூமியினுடைய எல்லைகள் விரிந்து கொண்டே போகும் பள்ளிக்கு மேலே போனால் கொஞ்சம் கூட பார்க்கலாம் மூணாம் மாடி போனால் இன்னும் பார்க்கலாம் நாலாம் மாடி போனால் இன்னும் பார்க்கலாம் பத்தாம் ஆடி போனால் முழு தெய்வலையும் பார்க்கலாம் இருபதுக்கு என்ன சில முழு கொழும்பே மாத்திடலாம் முப்பதுக்கு போனால் அதுக்கு மேலே பார்க்கிடும் முப்பத்தையாயிரம் அடிக்கு மேலே போனால் டெலஸ்கோப்பில் உலக உள் உலகத்தையும் பார்க்கிடும் மேலே போக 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 எப்படி உலகத்தினுடைய எல்லைகள் விரிந்து கொண்டு போகுமோ அவர் சொல்கிறார் இதே போல ஆத்மீகத்தில் வளர்ச்சி காண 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 ஆத்மீகம் வளர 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 ஆத்மீகத்தில் எழுச்சி ஏற்பட ஏற்பட இந்த குரானுடைய எல்லைகளும் விரிந்து கொண்டே போகும் இந்த குரானுடைய ஆத்மீகத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள் குரானுடைய எல்லைகள் விரிந்து கொண்டு போகும் என்று ஒரு மாற்று மதத்தை தாங்க சகோதரர் சொல்லியிருக்கிறார் எப்ப ஆத்மீகம் குறையுமோ ஆத்மீகத்தில் வீழ்ச்சி ஏற்படுமோ அப்ப சொல்றாரு குரானுடைய எல்லைகளும் சுருங்கிக் கொண்டே போகும் கீழே வர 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 கீழே வர வர எப்படி எல்லைகள் சுருகி கொண்டு போகுமோ அன்புக்குரிய சகோதரர்களே அதே மாதிரி ஆத்மீகம் வர குறைய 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 என்ன செய்ய முண்டா அதனுடைய எழுச்சி அதனுடைய குரானுடைய எல்லைகளும் குறைந்து கொண்டே போகும் எனவே ஹிதாயத்தை மூணாக உலமாக்கள் பிடித்திருக்கிறாங்க குரானுடைய கருத்தில் ஒன்று ஜென்ரல் ஹிதாயத்து யாரை எதற்காக வேண்டி படைக்கப்பட்டாரோ அந்த வேலையை அது செய்து கொண்டு இருக்கணும் அது மாடு பால் தரோணம் അത് ഇനി ചെയ്യോണം എൻ്റെ ഒവ് ഒന്നു അല്ല പടച്ചിരിക്ക മരത്തല്ലാതെ ഉണ്ട്ക്ക് കണ്ണ ഉണ്ട്ക്ക് കാത ഉണ്ട്ക്ക് പശുവ ഉണ്ട്ക്ക് എറണ ഉണ്ട്ക്ക് ഇപ്പൊടി എല്ലാം ഒവ്വുക്ക് പടച്ചിരിക്കാൻ അന്തരീയം രണ്ടാമത് ഹിദായത്തി ஒரு முஸ்லீமாகிற ஹிதாயத்து ஒரு முக்மீனாகிற ஹிதாயத்து இதை அல்லாஹ் தன்வசம் வைத்து கொண்டிருக்கிறான் அவன் அல்லாஹ் யாருக்கு விரும்புகிறானோ அவருக்கு தான் இந்த ஹிதாயத்தை கொடுப்பான் மூணாவது ஹிதாயத்து இருக்கிறது அந்த ஹிதாயத்தை என்னவென்று சொன்னால் ஹிதாயத்து கிடைச்சதுக்கு பிறகு ஆரம்ப ஆரம்ப கட்ட ஹிதாயத்து கிடைச்சதுக்கு பிறகு அந்த ஹிதாயத்தை கூட்டிக் கொள்வது அமனு ஆமினு ஈமான் கொண்டவர்களே ஈமான் கொள்ளுங்கோ ஈமானை கூட்டிக்கொங்கோ ഈമാനെ വളత్తుക്കൊங்கோ ഈമാനെ ഉരുദ്യാക്കിക്കൊங்கோ യഖീന കൊണ്ടുവാംഗോ റബ്ബ്ൻമേലെ ദാത്ത്മേലെ നമ്പിക്കേകുട്ടുங்கோ അല്ലാഹ് சொல்றான் ഇഹ്ദിനസ്-സ്വറാതൽ മുസ്തഖീം നിങ്ങൾ അല്ലാഹടിലെ ഹിദായത്തിനെ കേൾengo അнда ഹിദായത്തുക്ക് അല്ലാഹു ഉദാഹരണം சொல்றான் யாருடைய யாரെപ്പോലെ സ്വറാതൽ അലീന അൻ അംത അലൈഹിം നീ யாருக்கெல்லாம் നിഅമത്ത് ചെയ്തു വിട്ടായോ ഹിദായത്ത അല്ലാഹ് നിഅമത്ത്ன்றான் ഹിദായത്ത അല്ലാഹ്ன்றான் നിഅമത്ത് നിഅമത്ത് கடைசி ஆயத்து குரான்ல கடைசி ஆயத்திறங்குது ஹஜ்ஜத்துல் வதால வச்சு சொல்லல்லாஸ்லம் இருக்கிறாங்க மீனாவுல மஸ்ஜிது நமீராவுல மீனாவுடைய மைதானத்தில் இருக்கிறாங்க ஒரு ஆயத்திறங்குது அல்யவுமும் அல்துலக்கும் தீனக்கும் வஅத்தமம்து அலைக்கும் நிஅமதி நிஅமத் தீன் ஒரு நிஅமத் தீன் ஒரு நிஅமத் அல்லாஹ் சொல்றான் இது சட்டம் அல்ல இது இருட்டறை அல்ல இது லோ அல்ல இது ஒரு இது ஒரு நேமத் இந்த நேமத்தை நீங்க எடுத்து கொண்டாத்தான் வாப்பா மகனை மதிப்பாரு மகன் வாப்பாக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுவாரு மகன் வாப்பவ மதிப்பாரு வாப்பா மகனுக்கு பாசத்தை காட்டுவாரு இல்லட்டி என்ன தெரியுமா செய்வாங்க அன்புக்குரிய சகோதரர்களே எப்ப இந்த இதாயத்து இல்லா போகுமோ எப்ப இது இல்லா போகுமோ நான் நேற்று பேப்பர்ல படித்தேன் அன்புக்குரிய சகோதரர்களே வீரகசரி பேப்பர் இருக்குது பிரான்ஸ்ல உள்ள பெரிய ஒரு பணக்காரன் அப்பீல் பண்ணிக்காராம் தன் பூனையை கல்யாணம் கொள்றதுக்கு நீங்களும் பாத்திப்பீங்க பாத்திப்பீங்க பூனையோட ஃபோட்டோவோட போட்டிக்குது அவர் சொல்றாரு மனிதன் கிடைக்காத அன்பு பூனை கிடைத்த எனக்கு ஏன் காரணம்டா எதில்ல

புள்ளேன்ற ஒரு வாப்ப அனுபவிக்கோணமா என்னை கோணம் தீனி கோணம் தீனன்ற நியமத்தை கொடுங்கோ புள்ளைக்கு தீனன்ற நியமத்தை கொடுக்க இல்லைன்னு சொன்னா எனக்கிட்ட சில வீடியோ கிளிப்ஸ் இருக்குது போட்டு காட்டுறதுக்கு பிள்ளைகள் வாப்ப உம்மக்கு செயல் அநியாயம் பிள்ளைகள் வாப்ப உம்மக்கு செயல் அநியாயம் ஒரு ஆகப்பெரிய அநியாயம்தான் வயது வந்த உம்ம வாப்பாவை கொண்டே தி எல்டர்ஸ் ஹோம்ல போட்டு வாரது எங்களோட சுவர்க்கம் எங்கள்ட மார்க்கம் சொல்லுது நியாமத்தான மார்க்கம் பெற்றோர்களே அன்பு சகோதரர்களே இந்த நியாமத்தை புரியுங்கோ இந்த மார்க்கம் சொல்லிக் கொடுக்குறதுங்களோட பிள்ளைகளுக்கு ஓண்ட சுவர்க்கம் பதிருலேயும் இல்லை ஓன்ட சொர்க்கம் வசதிலேயும் இல்லை ஓண்ட சொர்க்கம் லேலத்தில் கதிரலேயும் இல்லை ஓன்ட சொர்க்கம் இங்கேயும் இல்லை ஓண்ட சுவர்கம் இருக்குது உண்மட காலு கீழே எங்கே இருக்குது உண்மட காலே கீழே உம் வட கிட்டீங்களா கமல் அடிக்கு போய்த்து கேளுங்க சொர்க்கை தும்மாட்ட இதேண்டா உம்மா இவட காளி கிலோ என்ற சொர்க்கை தள்ளலா வச்சிருக்கிறான் அல்லாஹ் உடைய பொருத்தத்துக்கு தானே எவ்வளவு தடமாறுறோம் அல்லாஹ் எங்களை பொருந்திக்கொள்ளான முறதையும் அன்பும் அல்லாஹ் எங்களை கொள்வானாக என்று சொல்லித்தாள் நாங்கள் எவ்வளவு மெச்சிறோம் என்ன சொன்னாங்க என்ற சொல்லுல்லா சொல்லும் தீன் தீன் என்ன சொல்றது இங்க வா வாப்பா உனக்கு கல்லாட பொருத்தம் வேணுமா அல்லாஹ்ோட பொறுతం என்னமா ரையல ரব্বி ஃபிரல் வாலித் அல்லாஹ்வுடைய பொறுతం இருக்கு உடனே बापட பொறுத்த كده உடனே बाप உன்னை கொண்டு பிறந்திக்கொண்டா உனக்கு என்ன கிடைச்சும் அல்லாஹ்வுடைய பொறுతం கிடைச்சும் இது தான் நி نعمتன்றது இது தான் நி نعمت என்ன வயசாலி വാப்பா बापက என்ன நி نعمت தெரியுமா புள்ளைக்கு دين கொடுத்துக்கார் ஹ புள்ளை எல்லாம் மாத்தா சொல்றாங்க बापாவை பாத்து இதாங்கടെ சொர்க்கம் இதுதான் என்ன வாப்பா அல்லாட பொருத்தம் இவரோட பொருத்தம் இல்லாட்டி சொர்க்கமே எங்களுக்கு கிடைக்காது அந்த புள்ள வாப்ப எப்படி பார்க்கும் அந்த புள்ள வாப்ப எப்படி பார்க்கும் இதுக்குத்தான் தீன் சொல்லுது இது ஒரு நியமத்து வாப்பா இது ஒரு நியமத் சுராத் அல்லதீன அன் அம்தாலேஹிம் நீ யாருக்கெல்லாம் செய்து விட்டாயோ அருள் பாதித்து விட்டாயோ அருகொடைகள் செய்து விட்டாயோ அவர்களுடைய பாதையை காட்டுவாயாக வீணுடைய பாதையை போல நியமத்துடைய பாதை வேற எந்த பாதையும் இல்லை வேற எந்த பாதையும் இல்லை அல்லா சுகா நம் அனைவருக்கும் இது உண்மையை உண்மையாக வழங்கப்படுத்துவானாக